ஒரு மரணம், ஒரு உடல். பதிமூணு நாட்கள் குளிர்சாதன பெட்டியில் இருந்த உடம்பு. ஆனால் பதினாலாம் நாளில் அந்த உடல் கண்ணை திறந்தது என்றால் நீங்கள் நம்புவீர்களா? இது ஒரு கிராமத்து கதை இல்லை. இது மன்னார்குடியில் நடந்த உண்மை சம்பவம். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மன்னார்குடி அருகே உள்ள ஒரு சின்ன கிராமம் பரமர்பட்டி. அங்கு ஊமையாண்டி சித்தர் என மக்கள் அழைக்கும் ஒரு பெரிய ஆன்மீகர் இருந்தார். அவருடைய வாழ்க்கை மாயமாய் இருந்தது. பேச மாட்டார், சிரிக்க மாட்டார், எப்போதும் காற்றை நோக்கி எதையோ பேசிக்கொண்டே இருப்பார். ஒரு நாள் அவர் மயங்கி விழுந்தார். மூச்சு இல்லை. மருத்துவர் மரணம் உறுதி செய்தார். மக்கள் சோகத்தில் மூழ்கினர். ஆனால் சித்தரை உடனே புதைக்கவில்லை. இவர் மாயையில் இருக்கலாம், மரணம் கிடையாது என நம்பினார்கள். அவருடைய உடலை ஒரு பெரிய பானையில் வைத்தார்கள். பச்சை கபாடம் கொண்டு மூடி வைத்து ஊரே ஒரு பெரிய பஜனை மண்டபம் போன்று வணங்க ஆரம்பித்தது. பதிமூன்று நாட்கள் ஆனது. பதினாலாம் நாள் காலை அவருடைய சிஷ்யன் அந்த பானையை திறக்கச் சொன்னார். பானையை திறந்தபோது அந்த சித்தர் கண்களை திறந்து நேராக எழுந்தார். மக்கள் முழு கிராமமே பதறிவிட்டது. சிலர் பயந்து ஓடினார்கள். சிலர் வேதாளம் வந்துவிட்டது என நம்பினார்கள். ஆனாலும் அந்த சித்தர் சிறிது நேரம் கழித்து சொன்ன வார்த்தை, நான் இறக்கவில்லை, சும்மா உள் பயணமாக போனேன், இப்போது வந்துவிட்டேன். அந்த நாளுக்கு பிறகு அவர் பல வருடங்கள் வாழ்ந்தார். மக்களுக்கு மந்திரம், சிகிச்சை, வழிகாட்டுதல் கொடுத்தார். இறுதியில் ஒரு நாளை எடுத்து தூங்கினார். விழிக்கவே இல்லை. மரணம் கூட அடைய முடியாத ஆன்மீக சக்தி. இது போன்ற உண்மை ஆன்மீக கதைகளுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்கள் கோட் தமிழ் ஐன்ஸ்டீன். மறுபடியும் சந்திக்கலாம் ஒரு மெய்நிகர் உண்மை கதையுடன். நன்றி. நமசிவாய.